ஆற்காடு அருகே மகாத்மா காந்தி ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் நவராத்திரியை முன்னிட்டு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்களின் துணைவியாரும் விஸ்வாஸ் பள்ளி தலைவருமான கமலா காந்தி அவர்கள் மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தில் நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டார். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்று நவராத்திரி பண்டிகை. இந்த விழாவின் மிக முக்கியமான அம்சமாக வீடுகளில் கொலு பொம்மைகள் வைக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான நவராத்திரி மூன்றாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் ranipet மாவட்டம் ஆற்காடு பகுதியில் இயங்கி வரும் மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்லத்தில் நவராத்திரி கொலு பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இந்த கொலு பூஜையில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட சுவாமி சிலைகள் மற்றும் பல்வேறு வகையான சிலைகள் மகாத்மா காந்தி அறக்கட்டளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தியின் துணைவியாரும் விஸ்வாஸ் பள்ளி தலைவருமான கமலா காந்தி அவர்கள் கலந்து கொண்டார். முதியோர் இல்லத்தில் இருந்த ஏராளமான முதியோர்களுக்கு நவராத்திரி விழாவை கொண்டாடும் விதமாக இனிப்புகளை அவர் வழங்கினார். இறுதியாக முதியவர்கள் அனைவரும் அவருக்கு பூக்களை தூவி ஆசீர்வாதம் செய்தனர்.